ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நம்ம ஆல்ரெடி கேரளா மாடல் clay tile 4 side ஒர்க்கோட structure work முடிச்சிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம டோட்டலாக ஓடு லேயிங் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்தீங்கன்னா பழையோட பெயிண்டிங் பண்ணிட்டு ஏற்றலாம் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே மழை ஓவராக இருக்கிறதுனால நமக்கு பெயிண்டிங் பண்ணுறதுக்கான டைமிங் கிடைக்கல. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணிட்டோம், வாஷ் பண்ணிவிட்டு டைரெக்டாக அப்படியே நம்ம மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்க ஓடு பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் ஓடு தான், எச் ஓடு தான். ஸோ ஆல்ரெடி இவங்க வச்சுருந்தாங்க. ஸோ இவங்க பழைய வீடு இருக்கும்போது அந்த அங்கே யூஸ் பண்ண ஓடு தான். இதுவும் பழைய காலத்து ஓடு தான், பழைய ஓடு தான், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம ஓடு ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம மெஷர்மெண்ட் கரெக்டாக வச்சு அடிக்கணும். அதாவது அந்த ஓடுக்கான அடிக்கிற பட்டிகை மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம ஓடு கிராஸ் ஆகாது, ஸ்ட்ரைட்டாக வந்துடும், ஒன்றும் பார்க்க தேவையில்ல, அப்படியே லெவலாக இருக்கும். இதுதான் குழிக்கோடி. இந்த குழிக்கோடி ஒர்க் இந்த இடத்துக்கு எப்படி வந்துச்சுன்னா, ஸோ நம்ம 3 கார்னர் வந்து பார்த்திங்கன்னா லெவலாக இருக்குது. இந்த 4வது கார்னர் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா சின்னதாக பெட்ரூம்லேருந்து ஒரு பாத்ரூம் அவுட்டரில் வந்திருக்கு. ஸோ இந்த பெட்ரூம்லேருந்து அவுட்டரில் பாத்ரூம் வந்திருக்கிறதுனால அந்த பாத்ரூம் நம்ம கவர் பண்ணி ஓடு போடணும். ஸோ கவர் பண்ணி ஓடு போடுறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த 4 சைடு கோடியிலேருந்து கரெக்டாக அந்த பாத்ரூமோட சென்டரை கட் பண்ணி கரெக்டாக பாத்ரூமோட கார்னரை ஜாயின் பண்ணிடும். ஸோ அப்படி ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும்னா, 3 சைடு வந்து 3 கார்னர் வந்து தூக்கி நிற்கும். ஸோ 4வது சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 5 அடி மட்டும் தூக்கி நிற்கும், பாக்கிலாம் ஒரு குழிக்கோடி, அதாவது குழி மாதிரி கார்னராக போகும். ஸோ அதுதான் இந்த குழிக்கோடி. ஸோ அந்த குழி மாதிரி இருக்கிற கார்னரை மட்டும் நம்ம அப்படியே சும்மா ஓடு மட்டும் போட்டோம்னா வாட்டர் லீக்கேஜ் ஆகும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த இடத்துக்கு trafford ஷீட் யூஸ் பண்ணி, பிளைன் ஷீட் யூஸ் பண்ணி யூ மாதிரி மடக்கி வச்சு ஸ்க்ரூ பண்ண போகிறோம். ஸ்க்ரூ பண்ணி டோட்டல் ஏரியாவும் ஓட ஃபுல் கவர் பண்ண போகிறோம். ஸோ கவர் பண்ணிட்டோன்னா ஃப்ரண்ட்லேருந்து நமக்கு ஷீட்டெல்லாம் தெரியாது, உள்ளே இருந்து மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த கவர் பண்ணிவிட்டு கேப்லலாம் சிமெண்ட் போட்டோன்னா ஃபுல்லாக கவர் ஆயிரும், வாட்டர் லீக்கேஜும் இருக்காது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்னர் ஓடு நிற்கிறதுக்காக, அதாவது மூளை கார்னரில் ஓடு நிற்கிறதுக்காக நம்ம ஸ்டாப்பர், அந்த ஷீட் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஜிஐ ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை எப்படி கட் பண்ணியிருக்கோம்னா, உள்ளே அந்த கார்னர் ஓடோட உள்ள ஒரு சின்னதாக காடி மாதிரி இருக்கும், அதாவது இன்னொரு ஓடும் ரெண்டு ஓடும் லாக் ஆகிற காடி மாதிரி இருக்கும். ஸோ அந்த காடிக்குள்ளே நம்ம இந்த ஷீட்டு போய் லாக் ஆகிற மாதிரி ஷீட்டை கட் மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மூளை ஓடோட அந்த கார்னர் ஷேப்பில் ஸ்டாப்பர் தான் செட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டாப்பர் பார்த்தீங்கன்னா நம்ம பைப்போ இல்லை கம்பி பீஸோ வச்சு நமக்கு லென்த்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வெல்டிங் அடிச்சுக்கிறோம். ஸோ அது முடிச்சதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ப்ளைனோடு கார்னருக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு கார்னரோடும் ஒன்றாவே செட் பண்ணி வரும். ஆல்ரெடி நம்ம பிளெயினோடு கட் பண்ணி வச்சுட்டோம்னா கார்னரோடு வைக்க ஏறும்போது பிளெயினோடு கட்டிங் ஆனால சீக்கிரமாக உடஞ்சிரும். ஸோ ரெண்டாவது நம்ம ரீஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்படின்னா நமக்கு ஓடும் உடையாது, நம்ம ஒர்க்கும் ஸ்பீடாக இருக்கும். ஸோ டோட்டல் ஏரியா ஓடு போட்டு கவர் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இனி பெயிண்டிங் ஒர்க் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பெயிண்டிங் ப்ளஸ் சிமெண்ட், அதாவது நம்ம கார்னர் ஓடுக்கு சைடெல்லாம் நம்ம சிமெண்ட் போடணும். ஸோ அதெல்லாம் ஃபைனலாக தான் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் கிளைண்ட்டாக போட்டுக்குவாங்க. ஸோ பெயிண்டிங் மட்டும் நம்ம செஞ்சு கொடுக்க மாதிரி இருக்கும். நம்ம ரூம்குள்ளே இருக்கிற வியூ இதுதான். ஸோ உங்களுக்கு பார்த்தா ஃபுல்லாக கிளியர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதே மாதிரி நம்ம எப்பாக்ஸி ப்ரைமர் ஒரு கோட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி அந்த சீலிங் குழிக்கோடியை பொறுத்த வரைக்கும் அந்த ஷீட் மட்டும் தான் நமக்கு தெரியும். ஸோ வேறு ஒன்றுமே தெரியாது. ஸோ ஃபைனலாக நம்ம எல்லா ஒர்க்கும் டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் தான் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். So thank you.